Bigg Boss நேயர்களுக்கு வணக்கம். ஸோ வந்திருக்க Wildcard contestants பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க மக்களே அப்படின்னு சொல்லி இப்போ இருக்கிற கண்டஸ்டன்ஸ் கிட்ட பிக் நம்ம சேதுனா கேட்குறாரு. ஸோ Wildcard contestants உள்ளே வரும்போது நாங்கள் அப்படியே இந்த சீசனை தூக்கி நிறுத்திடுவோம், நாங்கள் உள்ளே போய் கிழிச்சிருவோம், ஃபெனாயில் ஊற்றி கழுகிடுவோம், கேட்டை பிடிச்சி வெளியே கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளிடுவோம் இப்படிலாம் வந்து சொல்லிட்டு உள்ளே வராங்க இல்லையா? அதே மாதிரி Wildcard கண்டஸ்டன்ஸை பற்றி பேசும்போது ஹவுஸ்மேட்ஸ்க்கும் இவங்க இந்த ஒரு வாரம் கண்டென்ட் கொடுத்தாங்கன்னு தெரிஞ்சாலும் இல்லைங்க அவங்க ஒரு ஜீரோங்க, ஹீரோ மாதிரி வந்தாங்க, அவங்க ஒரு ஜீரோ, அவங்க ஒரு வேஸ்ட், அவங்க ஒரு டம்மி பீஸ் அப்படின்ற மாதிரி தான் எல்லாரும் அவங்கள ஸ்டாம்ப் பண்ண பார்க்குறாங்க. பட் சீரியஸாக இந்த வாரம் நல்லா தான் இருந்தது. இவ்வளவு நாள் நம்ம ஒரே சத்தம் பார்வதியோட கீச்சு கிச்சு கிச்சு கிச்சுன்னு அந்த ஒரு இரிட்டேட்டிங்கான ஒரு சத்தத்தை கேட்ட இடத்துல ஒரு திவ்யாவோட சத்தம் கேட்கும் போதும், சாண்ட்ராவோட பேச்சு கேட்கும் போதும், பிரஜினோட ஆட்டிடியூட் பார்க்கும்போதும் எஸ் நல்லா தான் இருக்குது, அவள் ஒருத்தி மட்டும்தான் கத்திக்கிட்டு இருந்தா, இப்போ அவளை அடிக்க ஒரு ஆள் வந்துட்டா அப்படின்ற மாதிரியும் ஒரு கண்டென்ட் அவங்களால முடிஞ்ச அளவுக்கு ஒரு கண்டென்ட் கொடுத்தாங்க. ஸோ கம்பேரிட்டிவ்லி பழைய ஹவுஸ்மேட்ஸை கம்பேர் பண்ணும்போது Wildcard அவங்க பெஸ்ட்டை கொடுத்துருக்காங்க. என்ன கேட்டால் அமித் மட்டும்தான் ரொம்ப சைலண்ட்டாக ஒரு அண்டர் ப்ளே பண்ணிட்டு இருக்கார். நான் நல்லவன் நான் நல்லவன் அப்படின்ற ஒரு கேட்டகிரியில் அமித் மட்டும்தான் ஆக்ட் பண்ணிட்டு இருக்கார். மற்றபடி பிரஜின் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வரும்போது ஒரு ஆட்டிடியூடோடு வந்தார் இல்லையா, இப்போவும் அந்த ஆட்டிடியூடை தான் அவர் கேரி பண்ணிட்டு இருக்கிறாரு. லைக் அவரை பொறுத்த வரைக்கும் நான் பெரிய டான் மாசு அப்படின்ற மாதிரியே ஒரு மைண்ட் செட்டில் இருக்கார். அது ஒரு வெட்டி சீன் தான் ஆக்சுவலி, அவர் அப்படிதான். அண்ட் அதை அவர் யார்கிட்ட காட்டுவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டே பர்சன் தான், பார்வதி அண்ட் திவாகர். இவங்க ரெண்டு பேர்கிட்ட மட்டும்தான் அவரோட ஆட்டிடியூட் காட்ட முடியுது. ஈவன் அதை வினோத் கிட்ட அவர் காட்டினா கூட செம்மையா பல்ப் வாங்குறார். பிரஜின் வினோத் கிட்ட நிறைய மொக்க வாங்கியிருக்காரு. நான் உங்களை சொல்லலை ப்ரோ, நான் இங்கே தானே ப்ரோ பேசிட்டு இருக்கேன் அப்படின்னு பிரஜின் அடங்கி போயிடுவார். அந்த அளவுக்கு வினோத்துக்கும் பிரஜினுக்கும் சண்டை வரும்போது கூட பிரஜினை விட வினோத்தோட வாய்ஸ் தான் பெருசாக இருக்கு. அண்ட் இதை வந்து அவர் வேறு யாருக்கிட்டையும் காட்டுறதில்ல. திவாகர் திவாகர் கிட்ட அப்படி ஆட்டிடியூட் காமிப்பார். ஏன் போன வாரம் ஒன்று சொன்னார், என்னது பிச்சிருவேன் பிச்சி, திவாகரை பார்த்து சொன்னார். அப்படி ஒரு வேர்ட்லாம் சொல்றதுக்கு நீங்க யாரு சார்? என்ன இந்த பிக் பாஸ் எப்படி உங்க கண்ட்ரோலில் தான் இருக்கா? உங்க ஃப்ரெண்டு, உங்க மச்சான் இல்லையா, விஜய் சேதுபதி வந்து உங்க மச்சான் உங்க ஃப்ரெண்டு அப்படின்றதுக்காக எல்லாமே உங்க கண்ட்ரோலில் இருக்கா? சேது சார் வரட்டும் நான் பேசிக்கிறேன் அப்படின்றதாகட்டும், இல்லை பிச்சிருவேன்னு சொல்றதுக்கோ என்ன சார் இதெல்லாம்? ஸோ வரும்போது ஒரு திமிரா வந்தார்ல, அந்த திமிரை அவர் கேரி பண்ணிட்டு தான் போறாரு. ஸோ பிரஜின் அப்படிதான் இருக்கார். பார்வதி கூட கம்பேர் பண்ணும்போது இந்த திமிருக்கு அந்த திமிர் தேவைன்ற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. அண்ட் அடுத்தது சாண்ட்ரா. ஸோ சாண்ட்ராவை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பிக் பாஸே ஒரு சீக்ரெட் டாஸ்க்கை கொடுத்து அம்மா தாயே தயவு செஞ்சு இதை பெர்ஃபார்ம் பண்ணிருமா, உங்களெல்லாம் Wildcard contestants வந்து அப்படியே தூக்கி நிறுத்திடுவீங்க அப்படின்லாம் நாங்கள் பேசியிருக்கோம். அதுக்காக சாண்ட்ராவை ப்ரொமோட் பண்ணணுன்றதுக்காகவே சாண்ட்ராவுக்கு ஒரு சீக்ரெட் டாஸ்க் கொடுக்குற மாதிரி தான் இருந்தது. லைக் யோசிச்சு பாருங்களேன், இப்போது நாலு பேருக்கு வந்து வந்த உடனே நாலு Wildcard கண்டஸ்டன்ஸ்க்கு ஒரு கேப்டன்சி டாஸ்க் வச்சு அவங்க நாலு பேரில் ஒருத்தரை ஹைலைட்டிங்காக கேப்டன் ஆகும்போது அவங்கள நம்ம வெளியே காட்ட முடியும். அண்ட் சீக்ரெட் டாஸ்க்கை சாண்ட்ராக்கு கொடுக்க முடியும். அப்புறம் பிரஜின் அவரே ஒரு ப்ராங்க் பண்ணார். ஸோ இப்படி Wildcard கண்டஸ்டன்ஸை புஷ் பண்ணி எஸ் நாங்கள் எடுத்த Wildcard contestants S அவங்க கொஞ்சம் கேம் விளையாடுவாங்க அப்படின்னு காட்டுற மாதிரி தான் இருக்குது. ஸோ சாண்ட்ராக்கு அந்த சீக்ரெட் டாஸ்க்கு கொடுத்ததுனால சாண்ட்ரா வெளியே தெரிஞ்சாங்க. மற்றபடி இல்லைன்னா அவங்க கிச்சன்லேயே உட்காந்து சீஃப் குக்காக அழகாக சமைச்சிட்டு தான் போயிருப்பாங்க. வேற ஒன்றும் பெருசாக கண்டென்ட் கொடுத்துருப்பாங்கன்னு தெரியல. பட் what ever, அவங்களுக்கு கொடுத்த டாஸ்க்கை அவங்க நல்லா பண்ணாங்க. திவ்யாவை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பார்வதியை அடிக்க ஒரு ஆள் வந்துட்டான்டா, டே சிங்கம் களையறங்கிருச்சு அப்படின்னு எனக்குலாம் திவ்யாவை பார்க்கும்போது அவ்வளோ ஹாப்பியாக இருந்தது. ஏன்னா திவ்யா பார்வதிக்கு மேலே எகிரி நின்று கத்தும்போது சூப்பருங்க திவ்யா அப்படின்னு ஃபயர்லாம் விட்டேன். பட் அதுக்கப்புறம் திவ்யா கிட்ட ஒரு பெரிய மைனஸாக நான் பார்க்குறது என்ன அப்படின்னா, மற்றவங்க அவங்க பேச்சை கேட்கணும், மற்றவங்க அவங்க சொல்கிறத கேட்கணும் அப்படின்னு நினைக்கிற திவ்யா மற்றவங்களுக்கெல்லாம் கிளாஸ் எடுக்கிறாங்க. எப்படி பார்வதி வந்து மற்றவங்க கிட்டெல்லாம் ரொம்ப நல்லவ மாதிரி நடிப்பாங்களோ, உள்ள தனக்குள்ள ஒரு பயங்கர செல்ஃபிஷ்னஸ் இருக்குமோ, அதே மாதிரி திவ்யா கிட்ட மற்றவங்களுக்கு ஒரு ஒழுக்கத்தை சொல்கிறாங்க, இதை ஃபாலோ பண்ணணும்னு சொல்கிறாங்களே தவிர அவங்க யாரையும் கே காது கொடுத்து கேட்க மாட்டாங்க. ஈவன் இன்னைக்கு சேது நான் பேசும்போது கூட அவங்க அப்படியே அவங்க ஏதோ ஒரு உலகத்தில் இருக்காங்க. ஆனால் நம்ம திவ்யா வந்து உள்ளே பேசும்போது என்ன சொல்கிறாங்க, பேசும்போது கவனிங்க, பாடி ஷேமிங் பண்ணாதீங்க, இப்படி பேசாதீங்க, அப்படி பேசாதீங்கன்னு என்னென்னமோ கிளாஸ் எடுக்கிறாங்க. பட் மற்றவங்க கிட்ட அதை அவங்க எதிர்பார்க்குற அளவுக்கு அவங்க கிட்ட கிடையாது. மற்றவங்க கிட்ட கிளாஸ் எடுக்கிறதுக்கு முன்னாடி அந்த டிசிப்ளின், டெக்கோரம் இதெல்லாம் நீங்கள் மெயின்டைன் பண்ணீங்கன்னா டெஃபினட்டாக உங்களுக்கு பயங்கர மாசாக இருக்கும் திவ்யா. அண்ட் மோர் ஓவர் இன்னைக்கு உங்களுக்கு கிடைச்ச சேதுனா கிட்ட இருந்த ரோஸ்டிங் சூப்பர். என்ன கேட்டால் திவ்யா ஒரு கேப்பபிளான பர்சன், பார்வதியை அடிக்கிறதுக்கான ஒரு கேப்பபிள் பர்சன் திவ்யா. ஸோ அந்த குவாலிட்டியை நீங்கள் டெவலப் பண்ணிக்கோங்க. ஸோ திவ்யாக்குன்னு ஒரு ஆடியன்ஸ் இருக்காங்க, பார்வதி ஹேட்டர்ஸ் திவ்யாவை சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஸோ இன்னும் கொஞ்சம் குவாலிட்டியாக திவ்யா வந்தாங்கன்னா நல்லாயிருக்கும். அண்ட் இது விக்கல்ஸ் விக்ரம் கரெக்டாக சொன்னார். அது பிரஜின், சாண்ட்ரா அண்ட் திவ்யா இவங்க மூணு பேரும் பார்வதியை டார்கெட் பண்ணி வந்து பார்வதியை மட்டுமே வந்து அவங்க அவங்க மேலே ஒரு குறை கண்டுபிடிச்சிட்டு இருக்க மாதிரி தோணுது அப்படின்னாரு. எஸ், அதுதான் அவங்க மூணு பேரும். நான் சொன்னேன் இல்லையா, ஆல்ரெடி பிரஜினோட டார்கெட் எப்போதுமே பார்வதியாக தான் இருக்காங்க, திவ்யாவும் அதே மாதிரி தான். ஏன்னா இவங்க வெளியே இருந்து பார்த்து வந்திருக்காங்க, வெளியே பார்வதிக்கு எப்படிப்பட்ட ஒரு நெகட்டிவிட்டி இருக்குது அப்படின்றது தெரியும். ஸோ ஒரு வில்லனை அடிக்கிறான் அப்படின்னா அவனை நம்ம ஹீரோவாக பார்ப்போம். ஸோ அதே கான்செப்ட் தான் அவங்க ட்ரை பண்ணுறாங்க. பார்வதி அங்கே ஒரு வில்லி ரோல் பண்ணிட்டு இருக்கா, அப்போ இவளை அடித்தா நாம ஹீரோவாக தெரிவோம் அப்படின்ற கான்செப்ட் தான். இப்போ நம்ம செவன் சீசன் எடுத்தோம் அப்படின்னா அர்ச்சனாக்கு அப்படி ஒரு சப்போர்ட், அவங்க உள்ளே வந்த உடனே அவங்களுக்கு அப்படி ஒரு சப்போர்ட் வந்ததுக்கு காரணம் அவங்க பிரதீப்பை அப்போஸ் பண்ண மாயா கேங்கை அடித்தாங்க. வந்ததுமே மாயா கேங்க கதற விட்டாங்க. அது மாயா, பூர்ணிமா, நிக்சன் அப்படின்னு எல்லாரையும் கதற விட்டாங்க அர்ச்சனா. அதை பார்க்கும்போது ஆ மாயா மாதிரி ஒரு விஷப்பூச்சியை அடிக்கிறாளே, இவ தாண்டா ஹீரோ அப்படின்னு சொல்லி அர்ச்சனாவை எல்லாரும் கொண்டாட ஆரம்பிச்சாங்க. ஸோ இந்த கான்செப்டை பார்த்து வந்து இது நமக்கு ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்றதுனால தான் அது பார்வதி மேலே இவங்க டார்கெட் பண்ணுறாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அண்டு அமித் அமித் வந்து அவர் ஒரு வேற ஒரு அண்டர் ப்ளே பண்ணிட்டு இருக்காரு. ஏன்னா இப்போ அந்த வீட்டில் திவாகர்லாம் ரொம்ப பாவம் அப்படின்ற மாதிரி எல்லாரும் அவரை கலாய்க்கிறாங்க. ஸோ அவருக்கு கூட போய் நான் நிற்பேன், யாரெல்லாம் இந்த வீட்டில் ஒதுக்கப்படுறார்களோ அவர்களுக்கோட குரலுக்கு குரலாக நான் போய் நிற்பேன்ற மாதிரி அமித் ஒரு கேம் விளையாடுறாரு. இன்ஃபேக்ட் அமித்தோட கேம் மட்டும் தான் ஒரு மாதிரி போரிங்காக இருக்குது. மற்றபடி இவங்க மூணு பேரும் ஓகே, Wildcard contestants, அது உள்ளே இருக்க துஷார், அரோரா, இன்னைக்கு துஷார் வெளியே போயிட்டாரு. ஸோ துஷார், அரோரா, ரம்யா, எஃப்ஜே, விக்கல்ஸ் இவங்க கேம் கூடலாம் கம்பேர் பண்ணும்போது இவங்க Wildcard contestants பெஸ்ட்டாக தான் எனக்கு தெரிஞ்சாங்க. பட் வன்மத்தை கக்குனாங்க மற்றவங்கெல்லாம். அது சபரி ஆகட்டும், வினோத் ஆகட்டும், ரம்யா, இவங்க எல்லாருமே வன்மத்தை கக்குனாங்க. ஆனால் யோசிச்சு பாருங்களேன், அந்த ஒரு அன்பு கேங் இருந்தது இல்லையா, கனி, சபரி, எஃப்ஜே, ரம்யா அப்படின்ற கேங்கு செதறிச்சு. Wildcard contestants வந்து எப்போ நீங்கள் குரூப்பாக விளையாடுறீங்க அப்படின்னு சொன்னாங்களோ அதுக்கப்புறம் எஃப்ஜே சபரி அப்படியே கனி கேங்கை விட்டு போயிட்டு இவர் கூட நம்மளோட பிரஜின் கூட சேர்ந்துட்டாங்க. ரம்யா என்ன பண்ணாங்க, சாண்ட்ரா கூட சேர்ந்துட்டாங்க. கனி அக்கா பாவமாக தனியாக உட்காந்து விக்கல்ஸ் கூட சேர்ந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி Wildcard contestants வந்து அடித்ததுக்கு அப்புறமா கனி கேங் உடஞ்சிச்சு. ஸோ க அந்த Wildcard contestants ஒரு மாற்றம் கொண்டு வந்திருக்காங்கன்னா ஆப்வியஸாக கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.